அப்படின்னா என்ன, நாம் ஒரு பெரிய வளர்ச்சியில இருக்கோம். புதுச்சேரி மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி உயர்ந்திருக்கின்றது. அதான் பொருள். மின்சாரம் பயன்படுத்த சாதாரண ஏழை எளிய குடும்பம் அப்படியெல்லாம் ஏழ்மை நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது குறைவான மின்சாரம் தான் பயன்படுத்த முடியும். ஆனா நல்ல வளர்ச்சியான பொருளாதாரம் உயர்ந்து இருக்கின்ற காரணத்தால் மின் பயன்பாடு என்பது மிக அதிகமாக புதுச்சேரியில் இருக்கின்றது. அது நம்முடைய வளர்ச்சியை காட்டுது. நல்ல விழா. மின்துறையில் பல ஆண்டுகளாக எந்த விழாவும் எடுக்கல, எடுத்தது இல்லை. அதனால இது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பணியாணை வழங்குகின்ற ஒரு விழா இது. நான் ஏன் எடுக்கணும்னு கேட்டேன். நான் அலுவலகத்தை கொடுத்துடலாமே, ஒரு 73 பேர் தானே கொடுத்துடலாமே, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொம்ப எடுக்கல, ஒரு ஆலோசனை சொல்லுகின்ற நிலையில இது இருக்கணும், ஒரு அறிவுரை வழங்கும் நிலையில இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னா, இப்ப பணியாணை கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த இளம் பொறியாளர்கள் நல்ல பணியாற்றணும், மின்துறையில சிறப்பாக பணி செய்யணும். அவருடைய தகுதியுடைய அடிப்படையில் அவங்களுக்கு பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பட் நிறைய தொழில்நுட்பங்கள், இப்போ நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமா இருக்குது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய அந்த அவர் படித்த அந்த படிப்பு இப்போ புதிதாக இன்னும் சிறப்பான முறையில் அவர் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கோம். அதெல்லாம் நீங்க சொல்லணும், கேட்கணும் அவங்க கிட்ட அப்படிலாம் சொல்றாங்க. இல்லைன்னா சாதாரணமாக என்னுடைய அலுவலகத்தை கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. 73 பேர் அப்படிதான் கொடுத்து இது வரைக்கும் நிறைய கொடுத்துருவோம். இருந்தாலும் உங்களுக்கு அறிவுரைகள் வழங்க வேண்டும், ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த பணியாணைகள் வழங்கும் பொழுது எத்தனை ஆண்டுகளாக அந்த துறையில பணியிடங்கள்லாம் காலியா இருக்கு, அந்த சிரமம் யாரா இருக்கு கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். மின்சாரம் மின் தடை அப்படின்னு கொஞ்ச நேரம் இருந்தா எத்தனை குடும்பத்துல இருந்து இரவு 12 மணியாக இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்றாங்க, நம்முடைய செல்ல கூப்பிடுறாங்க, பேசுறாங்க. ஏன் கரண்ட் வரல, ரொம்ப நேரம் வரல, 3 மணி நேரம், 3 மணி நேரம் இல்லைன்னுவாங்க, பாகுலா இல்லைன்னுவாங்க, கரிகாம்பாக்கம் பிரச்சனைன்னுவாங்க. இது ஏன்னா மின்சாரம் அவ்வளவு மிக முக்கிய தேவை. இப்போ அந்த ஒரு அவசியமான அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில அது இணைஞ்சு போச்சு. அது நமக்கு இல்லைனாலும் தூக்கம் இல்லைன்னுவாங்க, குழந்தைக்கு தூக்கம் வைக்க முடியலன்னுவாங்க, ஒரே பிரச்சனை இருக்கும். அதனால அதுக்கு என்ன காரணம், ஏன் இது மாதிரி ஒரு தடை ஏற்படுகின்றது? மிக மிக முக்கியமான காரணம், பணி செய்வதற்கு சரியான பொறியாளர், தேவையான பொறியாளர்கள் துறையில இல்லை. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பணி செய்வதற்கு பணி இடங்கள் நிரப்பல. எத்தனை ஆண்டுகள் இப்போ நம்ம இங்க நம்முடைய துறையுடைய செயலர் சொல்லும் பொழுது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்துகிறோம் புதுச்சேரியில, குஜராத்துக்கு இணையா ஒரு பெரிய மாநிலத்திற்கு, அது நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய மாநிலத்திற்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி கொண்டு வந்திருக்காங்க அண்ணா சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் எவ்வளவு மின்சாரம் பயன்பாட்டு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மின்சாரம் ஒரு புதுச்சேரியில் பயன்படுத்தப்படுகின்றது.